தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா நீ தான் இந்த ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில் செழிக்க வைக்க வேண்டும் வேண்டும் முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆழ்ந்த ஆப்ஷன் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களையே வெற்றி அடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போடுறோம் வெள்ள மனசு பிள்ளை குணம் எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டீங்க அடம் பிடிப்பீங்க ஆனா அதிகாரம் பண்ண மாட்டீங்க அடம் அப்படிங்கிறது அடக்கமாதான் இருக்கும் யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம் பயம் அறியாதவங்க ஆனா பாசத்துக்கு அடிமையான கன்னி ராசியை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் புதன் பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பலத்தை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் கன்னி ராசிக்காரங்களே கேளுங்க கேளுங்க கஷ்டம் வந்தா தலை மாட்டீங்க முன் வச்ச கால பின் வைக்க மாட்டீங்க ஆனா பின் வச்ச கால முன்ன வைக்காம விட மாட்டீங்க புத்திசாலித்தனம் தான் எங்களுக்கு பிறவி குணம் சந்தேகம் யோசனை அதுதான் சிறிய தடை எத்தனை தடைகள் வந்தாலும் விழுந்து போக மாட்டாங்க விழுந்தா கூட எழுந்து நிற்காம விட மாட்டாங்க குரு பகவான் உச்சத்துல அமர்ந்து நம்ம வாழ்க்கையில ஜெயம் தரப்போறார் பணம் வரும் சேமிப்பு கூடும் வாழ்க்கையுடைய பாதையில வெற்றி பூ பூக்க போகுது அரசாங்கத்துல வேலை செஞ்சாலும் சரி தனியார்ல விவசாயத்துல வியாபாரத்துல எங்க கால் வச்சாலும் அது எல்லாமே பொன்னாக மாறக்கூடிய நேரம் திருமண தாமதம் இருந்தாலும் இனி தடை நீங்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும் உறவுகளால் வஞ்சனை வரக்கூடுங்க ஆனா தன்னம்பிக்கையால் அதை தூர விரட்டிடலாம் சேமிப்பை பழக்கமாக்குவீங்க வாழ்க்கை பாதையில ஒளியை நிரப்புங்க ஒளியை நிரப்புறதுக்கு புதனும் குருவும் நட்பாய் நிற்க கண்ணிராசி உயரம் எட்டி பறக்க கண்ணியுடைய கண்ணிலிருந்து கண்ணீர் காஞ்சி போகக்கூடிய நேரம்ங்க அந்த நேரம் வந்துருச்சு உழைப்பினுடைய பலன் உங்களை உயரத்தில் வைக்கக்கூடிய காலம் வந்துருச்சு நினைச்சதெல்லாம் தாமதமானாலும் குருவுடைய ஆசீர்வாதத்தால நிறைவேறக்கூடிய நாளும் வந்துருச்சு இதனால மனசு தளராம நீங்க முன்னேற போறீங்க உங்க வாழ்க்கையில ஜெயம் ஒளிர போகுது அந்த நாள் கூடிய விரைவில் நீங்க பார்க்க போறீங்க என்னடா இது எங்க போனாலும் எல்லா இடமும் வந்து பாத்தீங்கன்னா அடைபட்ட மாதிரி இருக்கு இருண்டு போன மாதிரி இருக்கு எங்க போனாலும் நஷ்டம் வருது கஷ்டம் வருது சிரமமா இருக்கு என்ன பண்றதுனே தெரியலையே என்னமா குடுகுடுப்பக்கார மாதிரி பேசிட்டு இருக்கு அந்த அளவுக்கு உங்களுடைய கஷ்டங்களை கோர்த்து சொன்ன இந்த நாள் போதா அறியாது போலையே கண்ணியை பொறுத்த வரைக்கும் பயம் அறியாதவங்கிறது எல்லா விதங்களிலுமே எவ்வளவு பிரச்சனையா ஒரு மனுஷனுக்கு பிரச்சனைகள் இருக்கலாம் ஆனா பிரச்சனையே வாழ்க்கையா இருந்தா எப்படிடா அப்படிங்கிற மாதிரி கண்ணி இவ்வளவோ அனுபவிச்சிட்டு இருக்கீங்க ஆனா புன்னகைக்கு மட்டும் குறைச்சல் இல்லை உங்களை பார்த்த ஒருத்தவங்க வந்து அடடா இவனுக்கு என்னடா அப்பப்பா அப்படி இருக்கான் இப்படி இருக்கான் இவளுக்கு என்ன ஏகபோக வாழ்க்கை சுகமா இருக்கான் வீட்டுல இருக்கான் அடடா இப்படி மத்தவங்க வாயால வசைப்பாட கூடிய அளவுக்கு நம்ம பொழப்பு வந்து வெளியில பகுமானமா சுத்திக்கிட்டு இருக்கு உள்ளுக்குள்ள தான் தெரியும் எந்த அளவுக்கு ஃபயரா நம்மளுடைய உள்ளம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு ஸோ இதுக்கெல்லாம் என்னைக்காச்சும் ஒரு விழவு காலம் பிறக்குமான எதிர்பார்த்த உங்களுக்கு குரு வரார் ஏண்டா தம்பி ரொம்ப புலம்புறீங்க கொஞ்சம் நிதானமாயிரு நான் என்னுடைய உச்ச வீட்டுக்கு நான் கடகராசிக்கு வந்திருக்கேன் அதன் காரணமா உனக்கு ஒரு நல்ல விஷயத்த பண்ணிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சில காலம் ஓகேங்களா பத்து மடங்கு பலத்தோட குரு வரதுனால அதனுடைய பலன் ஆசிக்குமே பலித்தமாகுது அனைத்து வகையிலும் தொட்டது எல்லாமே சிறப்பாக இருக்கும் எதெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள் இருக்கோ அது எல்லாமே சிறப்பாக மாறும் ஒரு விஷயத்தை நினைச்சு வந்து அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதே விஷயத்தை நினைச்சு நீங்க சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு நிலைமை முன்னேற்றம் பெறுங்க இப்போ இப்படி நமக்கு நல்லது செய்யக்கூடிய குருவை வணங்கி இந்த பதிவை தொடங்கினாதான் சிறப்பு பெறும் அந்த வகையில குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஷ்மை ஸ்ரீ குருவே நமக நீங்க வந்து பாத்தீங்கன்னா மந்திரம் சொல்ற அது எங்களுக்கு சுத்தமா புரியல என்ன பண்ணிட்டோம் நீங்க கேட்டதே சிறப்புங்க உங்களால முடிஞ்சதுன்னா ஓம் குரு போற்றி போற்றின்னு கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க இது போதும் குருவுடைய உங்களுக்கு கிடைக்கும் சரிங்களா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன் இந்த பதிவு சிறப்பா தொடங்கி சிறப்பாக முடியும் உங்க வாழ்க்கையில நீ என்னென்ன நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுதுங்கிறத இப்ப தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க இப்ப புதன் பகவான் அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரங்க ரொம்ப புத்திசாலிங்க ஏன்னா புதன் அப்படின்னாவே புத்திசாலித்தனம் வணிக அறிவு பேச்சு திறன் கணக்கு எல்லாமே அது பல சமயங்கள் வந்த புத்திசாலித்தனம் வந்து வாழ்க்கையில உதவாமலேயே போயிருது எல்லாரும் சொல்றாங்க அப்பப்பா செம புத்திசாலி பண்ணி உன்ன மாதிரி நான் இருந்தேன்னா என்னைக்கோ நான் அப்படி இருந்திருப்பேன் இப்படி இருந்திருப்பேன்னு சொல்லுவாங்க அதெல்லாம் கேட்கிறப்ப நமக்கே தோணும் அப்படியா எல்லாரும் இப்படித்தான்டா சொல்றீங்க ஆனா என் வாழ்க்கையில கொஞ்சம் கூட நான் நல்லா இல்லடா அப்படின்னு யோசிப்போம் இல்லையா என்னமா எங்களை பார்த்தா கிண்டலா இருக்கா எங்களுடைய கஷ்டம் உனக்கு வந்து சிரிப்பா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லைங்க வருத்தத்துல நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தான் நான் வந்து பாக்கற தப்பா எடுத்துக்காதீங்க இப்போ ஏன் அப்படின்னு கேட்டிங்கனா புதன் வந்து தனியா இருந்தா அவர் தரக்கூடிய அறிவும் சரி அது சந்தேகமா மாறும் விமர்சனமா மாறும் தயக்கமா மாறும் இதனால கைக்கு வந்த வாய்ப்புகள் கூட நிலைகாமா போகும் இப்போ என்ன பண்ணனும் அந்த புதனுக்கு பெரிய துணையாக குரு வரதுனால குரு யாரு ஞானம் செல்வம் தர்மம் ஆசிர்வாதம் சோ இவர் யாரு புதனுக்கு நட்பு கிரகம் இதனால் இப்ப என்ன ஆகுது அறிவுங்கிறது ஞானமாக மாறி உங்க வாழ்க்கை முழுக்க முன்னேற்றம் கிடைக்க போகுது சிம்பிளா சொல்றேன் கேட்டுக்கோங்க கன்னிராசிக்காரர்களுக்கு பண வரவு பதவி உயர்வு திருமணம் குழந்தை பாக்கியம் குடும்பத்தில் சந்தோஷம் வெளிநாட்டு வாய்ப்பு தொழில் முன்னேற்றம் எல்லாமே கிடைக்க போகுது குரு பகவான் உங்க வாழ்நாள் முழுக்க நினைவில் நிற்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையை தரப்போறார் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் தன்னுடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அதிசார பயிற்சியாக வருவதுங்கிறது அப்படிங்கிறது கண்ணிராசிக்கு சிறப்பு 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 இப்ப அதை எந்த வகையில சிறப்புங்கிறத நம்ம பார்க்க போறோம் அதாவது குரு உச்சமாக வரப்போ கண்ணிராசிகள் நினைச்சதெல்லாம் கால தாமதமாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும் தொழில் தொடங்க நினைக்கிறீங்களா அது வளரும் வெளிநாட்டுக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா அது நிறைவேறும் குடும்பத்துல தடைபட்ட காரியங்கள் இப்ப நடக்கும் நிதிநிலையில உயர்வு வருதுங்க செல்வ செழிப்பு கூடுது அதே மாதிரி திரும்ப சொல்றேன் புத்திசாலித்தனமும் ஞானமும் சேர்ந்து பெரிய வெற்றி உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு இப்ப குரு பகவான் கடகத்துக்கு வரதுங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த இடம்ங்க பதினோராம் இடம் பதினோராம் இடம் அப்படின்னா அது வந்து கண்ணிராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் பதினோராம் இடத்துல குரு அமர்வது பெரும் லாபம் ஆசைகள் நிறைவேறது உறவுகள் வலுப்பெறது புதிய வாய்ப்புகள் சொல்லிட்டு பல நல்ல பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க குருவுடைய அமைப்புங்கிறது புதன் குருவுடைய சக்கரத்துல இயல்பான நட்பு ஓகேவா சோ அறிவாள வளர்ச்சி பண விஷயத்துல நல்ல தீர்மானம் வேலை வாய்ப்புல உயர்வெல்லாம் கிடைக்க போகுது இந்த கடகராசில குரு அமர்வதுங்கிறது புதனுக்குமே கீர்த்தி சேர்க்குதுங்க அதாவது பேரு புகழ் எல்லாத்தையுமே வலுவாக்க கூடிய நிலை சந்திரனுடைய லக்னத்துல இருந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்கள்ல சனி குரு செவ்வாய் இந்த கிரகங்கள் அமரக்கூடியது உங்களுக்கு யோகம்தான் இது ஒவ்வொருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயுள் முழுவதுமே பேரு புகழ் பதவி செல்வம் உயர்வு எல்லாத்தையுமே தரும் ஸோ இந்த அமைப்புங்கிறது ராசிக்காரர்களுக்கு இந்த அதிசார பயிற்சி கொடுத்துருக்கு ஸோ முழுக்க முழுக்க ஆண்களா இருங்க பெண்களா இருங்க என்ன வேலை வேணா செய்யுங்க அதுல வேலைக்கே போக பாதிங்க கூலி வேலை கூட செஞ்சுட்டு போங்க உங்களுக்கு வேலை சிறப்பாக இருக்கும் அரசாங்க தொடர்பு சிறப்பு பெறும் பதவி உயர்வு கிடைக்கும் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகமாகும் இப்போ கண்ணிராசிக்காரர்களுக்கு அதுல வந்து நீங்க அரசு அதிகாரியா இருக்கலாம் அரசியல்வாதியா இருக்கலாம் வேலை செய்யலாம் வேலை செய்யாமல் திருமணம் ஆனவங்களா இருக்கலாம் திருமணம் ஆகாதவங்களா இருக்கலாம் ஆண்களா இருக்கலாம் இருக்கலாம் இப்படி நிறைய விஷயங்கள் இதுல முதல் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பத்தி பார்க்கலாமா பதவி உயர்வு கிடைக்கும் புதிய பொறுப்புகள் மேல் அதிகாரிகள் கிட்ட பாராட்டுகள் கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு அரசியல் வட்டத்தில் ஆதரவு அதிகமாகுது தனியார் தொழில வேலை பார்க்கறீங்க அப்படின்னா தொழில் இருக்கவங்களுக்கு சரி புதிய ஒப்ப ஒப்பந்தங்கள் வெளிநாட்டு தொடர்புகள் வருமான உயர்வு உங்களுடைய வேலையில சுய பெருமை கிடைக்கும் திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்பு இருக்குங்க திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு சாத்தியம் திருமணம் ஆனவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட உறவு மேம்படுது குடும்பத்துல மகிழ்ச்சி சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது புதிய பயிரிடக்கூடிய வாய்ப்பு நல்ல விளைச்சல் அரசாங்க உதவிகள் கிடைக்கும் அடுத்ததான் மாணவர்களுக்கு உயர்கல்வியில வெற்றி பெறுவீங்க வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்குது போட்டி தேர்வுகள்ல சாதனைகள் உண்டு இப்ப எல்லாருக்கும் யோசனை வரும் நான் வந்து அரசாங்க வாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சத்தியமா சாத்தியம்ங்க முயற்சி பண்ணுங்க குரு வந்து உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பேரு புகழ் கீர்த்தி செல்வம் எல்லாத்தையும் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு வந்திருக்காருங்க அரசாங்க அதிகாரமும் உங்களுக்கு கிடைக்கும் ஓகேங்களா அதே நிதி நிலை கடன் தள்ளுபடி புதிய வருமானங்கள் மூலம் சேமிப்பு அதிகமாகும் இதை தொடர்ந்து ஆரோக்கியம் ஏதாவது நோய் குறைபாடு இருந்தா கூட இப்ப சரியாகும் மனசுக்கு அமைதி கிடைக்கும் ஆன்மீகத்துல ஆர்வம் அதிகமாகும் குடும்ப உறவை பொறுத்த வரைக்கும் சண்டை சச்சரவு மனக்கசப்பு அது எல்லாமே நீங்க போகுது கிட்ட மீண்டும் ஒற்றுமையா சந்தோஷமா நிறைய சுபகாரியங்களை எடுத்து நடத்த போறீங்க வீடு வண்டி வாகனம் வாங்க கூடிய வாய்ப்பு இருக்கு குடும்பத்தில் குரு கடகத்தில் அமர்வது லாபஸ்தானம் இதனால் ஆசைகள் நிறைவேறும் பதவி புகழ் மரியாதை பணம் செல்வம் நிலம் திருமணம் குடும்பத்தில் சந்தோஷம் ஆரோக்கிய மேம்பாடு எல்லாமே கிடைக்கும் பெரிய முன்னேற்றம் உண்டு நல்ல யோகமான நிலை உண்டு வேலையிலேயே அரசு அரசு மற்றும் தனியார் துறை எதுவாக இருந்தாலும் சரி புதிய பொறுப்புகள் பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்கும் அரசியல் இருக்கிறவங்களுக்கு புகழ் ஆதரவு அதிகமாகும் தொழில் செய்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்தை விரிவாக்கம் பண்ணுவீங்க நிதிநிலைங்கிறது திரும்பவும் சொல்றேன் பதினோராம் இடம் பண வரவுங்கிறது அதிகமாகும் சேமிப்பு முன்னிருந்த கடன் நெருக்கடிகள் எல்லாமே குறையும் நிலம் வாங்குவீங்க வீடு வாங்குவீங்க வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு இப்போ குரு வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களை எப்படி எப்படி மாற்றத்தை கொடுப்பாருன்னு பார்த்துட்டோம் ஆனால் கண்ணிராசிகள் ஏன் இவ்வளவு புத்திசாலியா இருந்து ஜெயிக்கல அது உங்களுக்கு யோசனை இருக்கு இல்லையா அந்த கேள்வி இருந்துட்டே இருக்கு இல்லையா யார்கிட்ட கேட்கறதுன்னு கூட தெரியாமல் இருந்துச்சு இல்லையா நீங்கள் கேட்டுட்டு இருந்த அந்த கேள்விக்கான பதில் சொல்றேன் கேட்டுக்கோங்க வாழ்நாள் முழுவதும் கண்ணி ஏன் கஷ்டப்படுதுனா புத்திசாலித்தனம் இருந்து ஏன் முன்னேறலைன்னா அதிகமாக யோசிக்கிறது எப்பா சாமி கொஞ்சம் நிமிஷமாவது அந்த யோசனையை நிறுத்துங்க சதா நேரமும் தூங்குற நேரமும் கூட ஏதோ யோசனை திடீர்னு எழுந்து உட்கார்ந்து யோசிக்கிறது நிறுத்து சாமி போதும் அதிகமாக யோசிச்சதுனால தான் ஒன்றும் இல்லை நம்ம இழந்தது தான் மிச்சம் அதிகமாக யோசிக்கிறது ஆனால் கொஞ்சமாக செய்கிறது செஞ்சுக்கலாம் திட்டமிடுதல் திட்டமிட்டு செயல்படணும் அதுக்காக திட்டமிட்டுட்டே இருந்தோம்னா ஒன்றும் நேரம் காலம் நம்மளுக்கு உட்கார்ந்துட்டுருக்காதுங்க இது சொல்லுவாங்க இல்லையா ஐயர் வர வரைக்கும் அம்மாவாசை காத்திருக்காதுன்னு சொல்லுவாங்க புரியுதுங்களா அதே போல் உறவுகள் கிட்ட கடுமையான விமர்சனம் இதனால் மனக்கசப்பு உறவுகளாக இதனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க நான் இல்லைன்னு சொல்லல அவங்களையும் பேச விடாதீங்க நீங்களும் பேசாதீங்க உங்களுடைய மனசு எனக்கு புரியுது ஏன்னா உறவுகளால நிறைய பாதிக்கப்பட்டவங்க நீங்க அந்த பாதிப்பை இப்ப வெளிக்காட்ட வேண்டாம் அவன் பிடிக்கலையா ஒதுங்கி வந்துட்டே இருங்க அவனுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்காதீங்க நீங்களும் போயிட்டு நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்ல வேண்டாம் அதே போல பண விஷயத்துல சிக்கனம் ரொம்ப முக்கியம் நல்ல திட்டமிடுதல் இருக்கணும் நல்ல பணம் சம்பாதிக்கிறீங்க அதீத புத்திசாலிங்க அப்படியே பணம் இல்லாமல் இருக்கவே முடியாது தண்ணி மாதிரி பணம் வரும் அது வந்து வந்த கொட்டை மாதிரி தண்ணி மாதிரி செலவு பண்ணிடுறது சேமிப்பு இல்லாம போனாலே முடிஞ்சு போச்சு இப்ப சமீபத்துல சத்தியமா சொல்ற பயங்கர பண கஷ்டத்துல கண்ணிராசி அவதிப்படுவீங்க இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா நம்ம சொல்ற விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க எல்லாரும் சொல்றாங்க புத்திசாலி நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க இல்லன்னு சொல்லல கையால் ஆகாதவங்க எல்லாம் எல்லா திறமைகளும் இருக்கு ஆனாலும் பத்து பைசா பிரச்சனை இல்லைங்க சேமிப்ப கேளுங்க பத்து ரூபாய் இருபது ரூபாய் வச்சிருப்பாங்க ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான நிலை இப்ப வந்து கொள்ளை இருக்கு இதோட இந்த ராசி ராசிக்காரங்களுக்கு ராகு சனி செவ்வாய் அப்பப்ப அவங்க நேரம் காலத்துக்கு தகுந்த மாதிரி சோதனை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் நீங்க நினைச்சிங்கன்னா இந்த கஷ்டங்கள் எல்லாமே இனி குறையும் ஏன்னா உங்களுக்கு நீங்க வந்து இப்போ நான் சொன்ன விஷயங்களை மாத்திக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னாவே குரு உங்களுக்கு துணை வருவாருங்க இப்போ சப்போர்ட்டா வரக்கூடிய குரு உச்ச நிலையில அதாவது பத்து மடங்கு இந்த அதிசார பயிற்சி சாதாரணமாக இல்லைங்க சாதாரணமாகவே குரு வந்து நல்லது செய்வார் இந்த அதிசார பயிற்சிங்கிறது பாத்தீங்கன்னா பத்து மடங்கு சக்தியோட பத்து மடங்கு வேகத்தோட அந்த பலன்களில் முழுவதுமா உங்களுக்கு கொடுக்க போறாங்களா இப்போ ஒவ்வொரு துறை சார்ந்தவங்களுக்கும் என்னங்க நினைப்பிருக்கு அரசு வேலையில் இருந்தா பதவி உயர்வு கிடைக்கணும் புதுசா நிறைய ஒரு பொறுப்பு கொடுத்தா பரவாயில்ல கண்டிப்பா கிடைக்கும் தனியார் வேலையில இருக்கீங்களா நமக்கு மேக்சிமம் என்ன தனியார் துறையில வேலை பாக்குறவங்களுக்கு யோசனையே சம்பளத்தை பத்தி தான் அதே போல நல்ல வெளிநாட்டுல ஒரு வேலை கிடைச்சா போதும் முக்காந்தரலாம் அதுவும் கிடைக்குங்க தொழில் இருக்கீங்களா இந்த ஒப்பந்தம் மட்டும் கிடைச்சா போதும்பா தொழில கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணணும்பா அந்த எண்ணம் நிறைவேறும் அரசியல் இருக்கீங்களா மக்கள் கிட்ட ஆதரவு வந்துட்டா போதும் தேரு புகழோட நம்ம சொல்றது தான் நடக்கும் மேலிடம் நம்ம சொல்றதை கேட்கும் அப்படி பதினோராம் இடத்துல குரு அமர்வதனால் அதுல லாபத்தை அதிகமாக பார்ப்பீங்க கடன் குறையும் சேமி வீடு வண்டி வாகனம் சொத்து சேர்க்கை ஏகபோக சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு சொந்தமாக போகுது வீட்டுல எல்லாம் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும் நீங்களே நிறைய சுப நிகழ்ச்சிகள்ல கலந்துப்பீங்க கல்வியில தடை தாமதங்கள் இருந்தா கூட அது விலகி போகும் வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய யோகம் இருக்கு போட்டி தேர்வுகள்ல தாராளமா ட்ரை பண்ணுங்க ஏதாவது ஒரு அரசாங்க வழக்கு கண்டிப்பா கிடைக்கும் அதுவும் போனா நீங்க நினைச்ச அரசாங்க வேலையே கிடைக்கும் இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க விவசாயிகள் எல்லாம் விளைச்சல் அதிகமாகும் அரசாங்க உதவிகள் கிடைக்கும் நிதி ஆதரவு கிடைக்கும் ஆரோக்கியமும் மேம்பாடு இருக்கு ஒட்டுமொத்தமா கண்ணி ராசிக்காரர்களுக்கு இத்தனை நாளா உங்களுக்கு இருந்த அத்தனை சோதனைகளுமே இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்க கையை பிடிச்சு தம்பி இது நாள் வரைக்கும் நீ போன பாதை இருண்ட பாதை கள்ளு முள்ளுமா நீ வந்து கஷ்டப்பட்டுட்ட வா உனக்கு நான் நல்ல பாதையை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிசார பயிற்சியை உங்க வாழ்நாள் முழுவதும் மாபெரும் முன்னேற்ற ஏற்றத்தை கொடுத்துட்டு போக அறிவு செல்வம் குடும்பம் சந்தோஷம் பதவி புகழ் எல்லாமே உங்ககிட்ட வந்து சேரப்போகுது நீங்க இதை வந்து மனசுல வச்சுக்கோங்க இது உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய யோகமா வந்து சேர்ந்திருக்கு உங்களுடைய முயற்சி உங்களுடைய உழைப்பு உங்களுடைய புத்திசாலித்தனம் எல்லாமே இனிமேல் வெற்றி பெறும் அதனால கவலையே வேண்டாம் குரு உச்சத்துல உங்களோட இருக்காருங்க உங்களுடைய வாழ்க்கையே இனிமேல் ஒளி வீசப் போகுது இதில் கண்ணீராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும் திருமணம் ஆகாத பெண்களா இருந்தால் நல்ல வரன் கிடைக்கும் திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தடைபட்டிருந்த சுபகாரியங்கள் வீட்டில் நடக்கும் வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு பதவி உயர் நல்ல ஆதரவு கிடைக்கும் இதுவே கன்னிராசி ஆண்களுக்கு வேலையிலும் சரி தொழிலையும் சரி நல்ல வளர்ச்சி இருக்கும் பண வரவு அதிகமாகவும் குடும்பத்துல தகராறு குறையும் ஆரோக்கியத்துல மேம்பாடு இருக்கு அரசியல் குறிப்பா சொல்றேங்க எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வல்லமை இருக்க போகுது கட்சிக்குள்ளேயே வந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கும் இதுவே ஐடி துறையில வேலை பார்க்கறீங்க அப்படின்னாக்கா வெளிநாட்டுல வேலை பார்க்க நினைச்சவங்களுக்கு விசா அனுமதி கிடைக்கும் வெளிநாட்டு கிளைண்ட் கிட்ட வாய்ப்பு கிடைக்கும் ஐடி துறையில புதிய பதவி ஆன்சைட் வாய்ப்பு கிடைக்கும் கூலி வேலை செய்வீங்களா தினசரி வருமானம் சீரா கிடைக்கும் வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு அமையும் உடல் உழைப்புக்கு சரியான கூலி கிடைக்கும் நம்பிக்கை உயரும் வீடு கட்டக்கூடிய ஆசைகள் நிறைவேறும் இது எல்லாத்துக்கும் மேலேங்க உடல் உறுதி பெறும் புத்துணர்ச்சி அதிகமாகும் ஆன்மீகத்துல ஆர்வம் கூடும் வியாழக்கிழமைகள்ல மஞ்சள் நிற உடை அணிவது விஷ்ணுவுக்கு வழிபாடு செய்யறதுமே இன்னும் உங்களுக்கு பலத்தை சேர்க்கும் இப்ப தொடர்ந்து கண்ணிராசி செய்ய வேண்டிய விஷயம் என்ன வாழ்நாள் முழுவதும் இதை கடைபிடிக்கணும் ஒழுக்கம் திட்டமிடல் கண்ணிராசி எப்பவுமே புத்திசாலிதா ஆனா சந்தேகத்தையும் தயக்கத்தையும் அதிகமான யோசனையுமே தவிர்க்கணும் எந்த ஒரு விஷயத்தையே தொடங்கிட்டா அதை பாதியில விடக்கூடாதுங்க நேரம் பணம் ஆற்றலை திட்டமிட்டு பயன்படுத்தணும் இதை தினசரி ஒரு நல்ல பழக்கம் உங்க கூட இருக்கணும் யோகா பண்றது தியானம் பண்றது உடற்பயிற்சி பண்றது தொடர்ந்து செய்யணும் கவனமாக இருக்க வேண்டியது அதிகமா யாரையும் நம்பி பணம் கொடுக்கிறது சகோதரர்கள் நண்பர்கள் கிட்ட கவனமா இருக்கணும் ராசிக்காரர்களுக்கு உறவுகளாலேயே நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இதனால பண விஷயத்துல கையெழுத்து போடக்கூடாது கடன் கொடுக்க கூடாது குடும்பத்தில் கூட அவசரமா முடிவெடுக்க கூடாது அமைதியாக தான் நடந்துக்கணும் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை பத்திரப்படுத்தி வச்சுக்கணும் அந்த பணம் கையில தங்காது இது வந்து கன்னிராசிக்கு பொதுவான விதிங்க சேமிக்க கூடிய பழக்கத்தை கட்டாயம் வச்சுக்கோங்க மாசம் தோறும் கொஞ்சமாவது சேமிக்க பழகுங்க நிலத்திலேயோ தங்கத்திலேயோ நீண்ட நாள் முதலீடையோ நீங்க வந்து முதலீடு பண்றது சிறப்பு அதே போல வட்டிக்கு கடன் வாங்காதீங்க அப்படி வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா சீக்கிரம் வந்து அடைக்க முடியாது அது சிரமத்தை கொடுத்துரும் ஓகேங்களா இதோட நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் புதன் பிளஸ் குரு பரிகாரம் கன்னிராசிக்கு ரொம்ப முக்கியம் ஒவ்வொரு புதன்கிழமையும் வழிபாடு செய்யுங்க அதே போல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் நிற உடை அணிந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி நூத்தி எட்டு முறை ஓம் குரு பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை சொல்றது சிறப்புங்க அதே போல நீங்க போக வேண்டிய கோவில் காஞ்சிபுரம் ஏகாம்பரநாதர் கோவில் புதன் பரிகாரத்திற்கு ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயில் குருஸ்தலம் குருவுக்காக அதே போல திருநள்ளார் சனீஸ்வரர் கோயில் சனியுடைய சோதனைகள் குறைய தர்ஷனாமூர்த்தியுடைய சன்னதி எந்த ஒரு பெரிய கோயிலா இருந்தாலும் சரிங்க தரிசனம் பண்ணுங்க அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய அதிர்ஷ்ட நிறங்கள் பச்சை மஞ்சள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் புதன் வியாழன் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து ஏழு அதிர்ஷ்டங்கள்னு கேட்டீங்கன்னா பச்சை மரகதம் மஞ்சள் புஷ்பராகம் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல ஜோதிடரை பார்த்து கேட்டுட்டு அணியறது சிறப்பு அதே போல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு மொத்தத்தில் கண்ணிராசி வாழ்க்கையில ஜெயிக்கணுமா அதிகமா யோசிக்காதீங்க சந்தேகப்படாதீங்க திடமான முடிவெடுங்க பண விஷயத்துல யாரையுமே நம்ப கூடாது சேமிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்துக்கோங்க புதன் பகவானையும் குரு பகவானையும் தவறாம வழிபாடு பண்ணுங்க வாழ்க்கையில வரக்கூடிய வாய்ப்பை பயமே இல்லாம பயன்படுத்துங்க முன்னேறிப்போங்க மொத்தத்தில் கடகராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய குருவால கண்ணிராசி கஷ்டங்களை கண்களையும் கண்ணீரலையும் மறந்து கவலை இல்லாம கம்பீரமா உங்க வாழ்க்கையே மாற போகுதுங்கிற உறுதியோடு இந்த அதிசார பயிற்சி இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்துருக்கு சிறப்பா இருக்க போறீங்க உங்க வாழ்க்கையே ஒளிமயமா மாற போகுது அந்த சூரியன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா பிரகாசமா இந்த உலகத்துக்கு வெளிச்சம் தராரோ அதே போல இந்த அதிசார பயிற்சி கண்ணிராசி வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்துருக்கு உங்களால பல பேர் நல்லா இருக்க போறாங்க இந்த சிறப்பான அதிசார பயிற்சி உங்களுக்கு அரிய நிகழ்வு அதிசய நிகழ்வு யோகம் இதை மனசுல வச்சுக்கோங்க உங்க நல்ல மனசுக்கு இந்த காலம் நேரம் சாதகமா வந்திருக்கு அதை கரெக்டா பயன்படுத்துங்க இனியும் தவற விட்டா சொல்லுவாங்க இல்லையா இனி உன காப்பாத்த ஆண்டவனே வந்தாலும் காப்பாத்த முடியாதுங்கிற அளவுக்கு ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க இது கண்ணீராசிக்கு நாங்க கணிக்கிறப்பவே எத்தனை நாள் கஷ்டப்பட்டாலும் இனிமேல் குரு பகவான் உங்க கையை பிடிச்சு சாமர்த்தியமா நீங்க நினைச்சது எல்லாத்தையும் நடத்தி கொடுத்து உங்களை வந்து வழி போறார் அந்த துணையுடைய கையை வந்து நீங்க கெட்டியா பிடிச்சுக்கணும் என்னடா வாழ்க்கை இது வருத்தப்பட்ட உங்களுக்கு நம்ம இத்தனை நாள் பட்ட கஷ்டத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கு கடவுள் நமக்கு துணை இருக்காங்க கடவுளும் இருக்கு இத்தனை நாளா பட்ட கஷ்டத்துக்கு என்ன நினைச்சிருந்தீங்கன்னா கடவுளே இல்ல போடா அப்படின்னு கூட யோசிச்சிருப்பீங்க கடவுள் வந்து நீங்க கண் கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு குரு பகவான் பல விதங்கள்ல பல கடவுள்களை உங்க வாழ்க்கையில கொண்டு வர போறாங்க நீங்களே கடவுள் இருக்கார் அப்படின்னு கண்ணிராசி உணர போறீங்க நீங்க யாரும் உங்களுடைய பலம் என்ன குறிப்பா பலவீனம் என்னங்கறத புரிய வச்சிட போகுது அப்பாவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாரு நான் இருக்கேன்டா போடா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவார் இல்லைங்களா அதே போலதான் கன்னிராசிக்கு புதன் பகவான் அதிபதியாக கொண்ட உங்களுக்கு குரு பகவான் ஒரு அப்பா மாதிரி பாதுகாப்பை கொடுத்து உங்களை பயம் இல்லாமல் பயணம் பண்ண போறாருங்க பயன்படுத்துங்க முன்னேறி போங்க ஆக மொத்தத்தில் கடகராசிக்கு பயிற்சியாக கூடிய குருவால கண்ணீராசி கஷ்டங்களையும் கண்ணீரையும் மறந்து கவலை இல்லாம கம்பீரமா உங்க வாழ்க்கையே மாறப்போகுதுங்கிறத உறுதியோட இந்த அதிசார பயிற்சி இந்த யோகம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்திருக்கு சிறப்பா இருக்க போறீங்க உங்க வாழ்க்கையே ஒளிமயமா மாறப்போகுது அந்த சூரியன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரகாசமா இந்த உலகத்துக்கே வெளிச்சம் தராரோ அது போல இந்த அதிசார பயிற்சி கண்ணீராசியுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சத்தை கொடுத்திருக்கு உங்களால பல பேர் நல்லா இருக்க போறாங்க இந்த சிறப்பான அதிசார பயிற்சி உங்களுக்கு அரிய நிகழ்வு அதிசய நிகழ்வு யோகம் வச்சுக்கோங்க நல்ல மனசுக்கு இந்த காலம் நேரம் சாதகமா வந்திருக்கு அதை பயன்படுத்துங்க வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் நீண்ட ஆயுளோடு நீடித்த புகழோடு நிலைத்த செல்வத்தோடு வாழுங்க வளருங்க வாழ வைங்க நன்றிங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்